அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற முறை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயது நம்மளுக்கு வளர்வதன் அடிப்படையில், அந்த வயதோட்ட தன்மையில் அடிப்படையில் நம்மளோட லக்னம் அப்படிங்கிற நகலும் அப்படிங்கிறதும், அந்த நகண்ட இடத்துல இருந்து நம்மளுக்கு பலன் பார்க்குறப்ப நமக்கு பலன்கள் துல்லியமாக வருங்கிறதுமான தன்மை. அப்படி இருக்கிறப்ப ஒரு நண்பர் நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தார். அதை என்னுடைய மனைவி ஃபோனுக்கு கன்வெர்ட் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேளுங்க. சரிங்களா? ஒரே ஒரு நிமிஷம்,
ஐயா வணக்கம் ஐயா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஒரு நிமிஷம், மியூட் ஆயிடுச்சு. இப்போ வரும். அவசரத்தில் அண்டாக்குள்ள கை போகாதும்பாங்க. அதுபோல் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பட்டனை தப்பாக அமைக்கிறோம்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து ஸ்ரீனிவாசன். நான் உங்களிடம் வந்து என்னோட ALP கடக லக்னம் கடகம் போயிட்டு இருந்தது ஐயா. உங்களிடம் அப்பொழுது எனக்கு வர வேண்டிய பணம் என்றால் நான் கொடுத்து 7 வருடம் ஆகிவிட்டது. நீங்கள் சொன்ன பரிகாரத்தை நான் வந்து ஒபே செய்து நான் செய்தேன். எனக்கு நல்ல பலன் கிடைத்ததையா. அவர் திருப்பி நான் வாங்கிய பணத்தை வட்டி எதுவும் செலுத்தாமல் நான் கொடுத்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விட்டார். எனக்கு மிக்க மகிழ்ச்சி ஐயா. உங்களுக்கு வந்து நான் மிகவும் நன்றி சொல்கிறேன் ஐயா. நன்றி சொல்கிறேன், மேல் மேல் நன்றி சொல்கிறேன். நான் ALP என்ற அந்த முறையை நான் மிகவும் தலை வணங்குகிறேன். நன்றி ஐயா.
அது அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து நிலுவை பணம் இருந்திருக்கு. ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்காங்க, வரல. நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. சின்னதாக பரிகாரம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, மரத்துக்கு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது மரத்தின் மூலமாக நமக்கு வந்து நிறைய வெளிப்படும். அதை அவர் தொடர்ந்து செய்யும் பொழுது அவருக்கு வர வேண்டிய நிலுவை பணம் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா மதிப்பு. சரிங்களா? 5 லட்ச ரூபா இவர் கொடுத்த பணம் வரல, வட்டியும் தரல, அசலும் தரல, கை மாத்தா வாங்கின பணம். ஏன் நான் கொடுத்த பணத்தையாவது திருப்பி கொடுத்தேன்னு ப்ரெஷர் கொடுக்குறப்ப அது இயற்கையாகவே அவங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறேன், நான் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை வாழும் பொழுது எனக்கு வந்து அந்த 5 லட்சங்கிறது வந்து எனக்கு பெரிய அமௌண்ட்டு, எனக்கு வந்து உடல் உபாதைக்கான மருந்து மாத்திரை வைத்திய செலவுக்கு பயன்படும், ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் அந்த அட்சலக்கண பத்ததியில் எப்போ பணம் வரும், எப்படி வரும், என்ன செய்யணும், ப்ரிகாஷன் ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அனைத்துமே கிடைக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மள பல பேர் திருமண பொருத்தம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் நாம் மேற்கொள்ளும் பொழுது சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப ஏதாவது ஒரு ஜாதகத்தில் பிறந்த நேரம் அப்படிங்கிறது இல்லாமல் வந்துடும். ஆனால் ராசி கட்டம் நவாம்ச கட்டம் எல்லாமே இருக்கும், பிறந்த ஊர் இருக்கும், அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, அப்புறம் மற்ற எல்லா குறிப்பும் இருக்கும். ஆனால் பிறந்த நேரம் அப்படிங்கிறது நாளைய கணக்குலையும் இல்லாமல் இருக்கும், ஆங்கில குறிப்புகளும் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து இப்போ பொண்ணு கொடுத்தவங்ககிட்ட பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு ஆண் ஜாதகம்னா அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாது. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஒரு திருமணப்படுறதுக்கு ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் வருது அப்படின்னா நம்ம ஒரு இடம் அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாது. அப்போ நம்மளுக்கு நம்மளே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான். சரிங்களா? பார்ப்போம். இது வந்து நம்மளுக்கு நேற்று வந்தது, அதனால் இது வந்து மற்றவர்களுக்கு பயன்படும் அப்படின்னால நம்ம வந்து இதை வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா பிறந்த நேரம் இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க, ராசி கட்டம் நவாம்ச கட்டம் இருக்குது. அப்படின்னா இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது பிறந்த நேரம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சூரியன் அப்படிங்கிறவர் நம்ம வந்து தமிழ் மாதங்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த மேசம் அப்படிங்கிற வீட்டில் எங்கே இருப்பார்? சித்திரை மாதம் இருப்பார். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. அப்புறம் முதல்ல சூரியனை எடுத்துக்கணும். சூரியன் எங்கே இருக்காங்க ராசி கட்டத்தில் அப்படின்னா அவர் வந்து கன்னியில் இருக்கிறார். அப்படின்னா அவங்க வந்து புரட்டாசி மாதம் பிறந்தவங்க. சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்துக்கு அடுத்து ஐப்பசி, நம்மளுக்கு கார்த்திகை, மார்கழி, இப்படி இவர் ஏறி போகிறப்ப சூரியன் கால தாமதமாகி உதயமாவார். ஆனால் நம்ம சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி இந்த காலங்களை பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் சரியாக 6 மணி அந்த ரேஞ்சில் உதயமாயிடுவார். இதில் நம்ம ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த சூரியன் வந்து புரட்டாசி மாதத்தில் அவங்க பிறந்தனால சூரியன் இங்கே இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நவாம்ச கட்டத்தை பார்க்கணும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவாம்சத்தை வந்து நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையா எப்படி இணைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது சூரியனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது தனுசு மண்டலத்தில் இருந்தும், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது மேச மண்டலத்தில் இருந்தும், செவ்வாயின் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சிம்ம மண்டலத்தில் இருந்தும், புதனுடைய நட்சத்திரங்கள் தனுசு மண்டலத்தில் இருந்தும், குருபவனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது மேச மண்டலத்தில் இருந்தும், சுக்கிரனுடைய நட்சத்திரமும் சனிபவனுடைய நட்சத்திரமும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம மண்டலத்திலிருந்து வரும் அப்படிங்கிறதும், ராகுவின் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது தனுசு மண்டலம், கேதுவின் நட்சத்திரங்கள் நம்மளுக்கு வந்து அந்த மேச மண்டலத்திலிருந்து வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போனா சூரியன் அப்படிங்கிறவர் ராசி கட்டத்தில் நம்மளுக்கு வந்து கன்னியில் இருக்கிறாங்க. அப்போனா அம்சத்தில் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போனா சூரியன் அப்படிங்கிறவர் அம்ச கட்டத்தில் நம்மளுக்கு எங்கே போட்டிருக்கிறாங்க அப்படின்னா மீனத்தில் போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது நவாம்ச கட்டம் சூரியன் மீனத்தில் இருக்கிறாரு. அப்போனா பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா உத்திரம் 2, உத்திரம் 3, உத்திரம் 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2. அப்போனா சூரியன் அப்படிங்கிறவரை நவாம்ச கட்டத்தில் இவங்க எங்கே போட்டிருக்காங்க? நம்மளுக்கு வந்து மீனத்தை போட்டிருக்காங்க. அப்போனா சூரியன் நட்சத்திரங்கள் தான் தனுசு மண்டலத்திலேருந்து ஆரம்பிக்கும். அப்போனா உத்திரம் 2, உத்திரம் 3, உத்திரம் 4. அப்படின்னா கோச்சார சூரியன் உத்திரம் 4இல் செல்லும் பொழுது ஜாதகர் பிறந்துள்ளார். இது ஒரு முதல் பாயிண்ட். சரிங்களா? அதுக்கப்புறம் சந்திரன் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா கும்பத்தில் இருக்கிறாங்க. இந்த கும்பத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னா அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3. சரிங்களா? சந்திரன் எங்கே போட்டிருக்காங்க? கும்பத்தில் போட்டிருக்காங்க. அம்சத்தில் வந்து சந்திரன் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா சந்திரன் இந்த இருக்கிறார். எங்கே இருக்கிறாரு? நம்மளுக்கு வந்து மிதுனத்தில். சரிங்களா? அப்படின்னா இது நம்ம என்ன சொன்னோம்? கும்பத்தில் என்னென்ன அதெல்லாம் இருக்குன்னு சொன்னோம். அவிட்டம் 3 4ன்னு சொன்னோம். அப்புறம் செவ்வாய் நட்சத்திரமாக இருந்தால் அது வந்து நம்மளுக்கு எங்கே இருக்கும்? சிம்ம மண்டலத்திலேருந்து ஆரம்பித்து போயிருக்கும். அப்படின்னா இந்த சிம்ம மண்டலத்தில் இல்லை, அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகத்தில் சந்திரனை போடலை. அப்படின்னா அவர் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறக்கலை. ராகுவோட நட்சத்திரங்கள் எங்கேருந்து வரும் நம்ம சொன்னோம் அம்சத்தில் அப்படின்னா தனுசு மண்டலத்திலேருந்து ஆரம்பிக்கும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து சதயம் 1, சதயம் 2, சதயம் 3, சதயம் 4 அவர் பிறக்கலை. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி அப்படிங்கிற குருவோட நட்சத்திரங்கள் அது வந்து மேச மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கும். அப்படின்னா பூரட்டாதி 1, பூரட்டாதி 2, பூரட்டாதி 3ல் சந்திரன் போகிறார். அப்படின்னா இந்த ஜாதகர் அப்படிங்கிறவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 3 அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் போகும் பொழுது பிறந்திருக்கிறார். சரிங்களா? இது வரைக்கும் சரி. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் காலையில் ஒவ்வொரு நம்ம கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் எடுத்துக்கிடுவாங்க. அதாவது ஜென்ம லக்கணம் விழுறது. அப்படின்னா சூரியன் உதிச்சிருந்து எடுத்தோம்னா 6 to 8, 8 to 10, 10 to 12, 12 to 2. ஏன்னா லக்னம் அங்கே விழுந்திருக்கு. மத்தியானம் உச்சி பொழுதில் அவர் பிறந்திருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த லக்ன புள்ளி நவாம்சத்தில் எங்கே விழுந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா லக்னத்தில் எங்கே விழுந்திருக்கு அப்படின்னா தனுசுலேயே விழுது. அப்படின்னா தனுசுக்குள்ள நம்மளுக்கு என்னென்னலாம் இருக்குது நட்சத்திரங்கள் அப்படின்னா மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1. அப்படின்னா மூலமோட நட்சத்திரமாக இருந்தால் அது எங்கே போய் விழுந்திருக்கும் அப்படின்னா அதை கேதுவோட நட்சத்திரமாக பிறப்பால லக்னமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு இந்த மேச மண்டலத்தில் விழுந்திருக்கணும். இந்த 4 கட்டத்தில் வரணும், வரலை. சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் 1 2 3 4னா நம்மளுக்கு சிம்ம மண்டலத்தில் வரணும். இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸு இங்கே அப்படி வரலை. அப்படின்னா ஜென்ம லக்னம் எங்கே விழுந்திருக்கு அப்படின்னா சூரிய நட்சத்திரமாக இருக்கிற உத்திராடம் 1 அப்படிங்கிறது சூரிய நட்சத்திரம். அதனால் நவாம்ச புள்ளி இங்கே வந்து உட்காருது. அப்படின்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பாக்ஸ் முடிய போகிற நேரத்தில் பிறந்திருக்கிறார். அதாவது 6 to 8, 8 to 10, 10 to 12, 12 to 2. அப்படின்னா அந்த 2 மணி முடிய போகிற நேரத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு பாக்ஸும் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா 2 மணி நேரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒரு நிமிஷம்.
கால்குலேட்டர். அதாவது ஒவ்வொரு லக்னமும் நம்மளுக்கு வந்து 2 மணி நேரம் அப்படின்னு சொன்னோம். 2 மணி நேரம் அப்படிங்கிறது 120 நிமிடங்கள். சரிங்களா? இதை நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகளாக கடக்கணும். மொத்தம் ஒரு பாக்ஸில் 9 நட்சத்திர புள்ளிகள். அதாவது மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1, அப்புறம் 9 நட்சத்திர பாதங்களுக்கு வகுக்கிறோம். அப்படி வகுத்தோம்னா 13 நிமிஷம் 33 செகண்டு அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எப்படி வருது அப்படின்னோம்னா, நம்மளுக்கு வந்து கடைசியாக இருக்கிற 13 நிமிஷத்துக்குள்ளே இவங்க பிறக்கணும்னு இருக்குது. சரிங்களா? யாருக்கு? அப்புறம் இங்கே என்ன ஆகிடுது அப்படின்னா 6 to 8, 8 to 10, 10 to 12, 12 to 2 அந்த 2 மணி வர்றதுக்கு ஒரு 13 நிமிஷத்துக்கு முன்னாடின்னு வருது. அப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா 1 மணி 50 நிமிஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒரு தோராயமாக. சரிங்களா? இப்போ அப்படியே இருங்களேன், நம்ம ஆப்புக்குள்ளே போவோம். இது சரியா அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இவங்க பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 26/9 இந்த வாரம், அதான் அவங்க கொடுத்த தேதி. இருங்க, என்னைய பாருங்கள், டைப் அடிக்க கஷ்டமாக இருக்குது. அதாவது 26/9/1996 அவர் பிறந்தவர். பிறந்த நேரம் தெரில, மதுரை. நம்ம இப்போ என்ன பண்ணோம், 13 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டோம். அதனால் நம்ம என்ன பண்ணோம், 2 மணிக்கு அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து ஒரு 1:50ன்னு எடுத்துக்கிறோம். மத்தியானம் 1 மணி 50 நிமிஷம். சரிங்களா? PM. அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. அவர் வந்து ஒரு ஆண். பார்த்தீங்களா? 26/9/1996 கொடுத்துருந்தாங்க, மதுரைன்னு கொடுத்துருந்தாங்க. பிறந்த நேரம் வந்து நாளைக்கு கணக்கில் எதிரே இல்லை, கட்டங்கள் ராசி கட்டமும் நவாம்ச கட்டம் மட்டும்தான் அனுப்பியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்படிலாம் வரும். அப்போனா இதை சப்மிட் கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது தனுசா இருக்குது. சந்திரன் பாருங்கள், நம்மளுக்கு எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா கும்பத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ராசி கட்டம். இதே கட்டம் நவாம்சத்தில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், நம்மளை வந்து நவாம்சத்துலையும் லக்னம் வந்து தனுசுல தான் உழுது. சந்திரன் பாருங்கள் பூரட்டாதி 3ல் இருக்கிறார். அப்படின்னா கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்க முடியும் ஒவ்வொரு விஷயத்தையும். அப்போனா நம்மளுக்கு நாமே அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியும். அப்போனா பேசிக், அட்வான்ஸ், A2 அப்படின்னு எந்த முறை படிச்சிருந்தாலும் நாம் கற்ற கல்வி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து என்றைக்குமே பயன்படும். ஏன்னா பேசிக்கில் வந்து இதை வந்து சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அதாவது ராசி கட்டத்தை நவாம்சத்தில் இணைக்கிறது எப்படி அப்படின்னு D9 அப்படின்னு கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? வாங்க நம்ம ஆளுங்க கேட்ட கேள்விக்கு பார்ப்போம். அஜித்குமார் சார், அஜய்குமார் சார் வணக்கம் சார்.
அதாவது நம்ம ஷெரீன்பர் ஹானா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. சரிங்களா? 2014 பிறந்திருக்காங்க, பர்கூர். இந்த வரேன், இது ஒரு வித்தியாசமான ஜாதகம். 23/5/2014. பர்கூருங்கிறது எந்த மாவட்டம் தெரியலையே, பார்ப்போம். ஆப்பில் வரதான்னு பார்ப்போம். 1:45, அதாவது 23/5/2014 மத்தியானம் 1:15க்கு, சாரி 1:45க்கு பர்கூரில் பிறந்திருக்காங்க மத்தியானம். அது யார் பிறந்தனா சின்ன பிள்ளை. வருது மத்திய பிரதேசம் வருது. பர்கூருங்கிறது சரிதானா? பர்கூர் மத்திய பிரதேஷ் இந்தியா அப்படின்னு வருது. 23/5/2014, 23/5/2014 1:45க்கு பர்கூரில் பிறந்த ஒரு பெண் குழந்தை எடுத்துக்குவோம். ஷரீன்பர் ஹானான்னு வருது. எனக்கு அது பெண்ணை நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இந்த குழந்தைக்கு இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவங்களுடைய அப்பா அப்படியே இந்த கேள்வி என்னன்னா, இது வந்து என்னுடைய பாப்பா ஜாதகம், இவர் அப்பாவுக்கு எப்போ சொந்த தொழில் முன்னேற்றம் ஐயா? இவங்க கேட்குற கேள்வி பிள்ளையை பற்றி கேட்கல, அப்பாவை பற்றி கேட்குறாங்க. அதுவும் அப்பாவோட தொழிலை பற்றி கேட்குறாங்க. சரிங்களா? அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து துலாம் போகுது. சரிங்களா? இந்த ஜாதகருக்கு அப்பா அப்படிங்கிறவர் 9ஆம் இடம். சரிங்களா? அப்போனா இந்த இடத்துல மிதுனத்தை வந்து நம்ம அட்சய லக்னமாக போட்டுக்கிறோம். சரிங்களா? பிறப்பு கால நம்ம இன்றைய நட்சத்திர புள்ளி வந்து சுவாதி 1 போகுது. சரிங்களா? அப்போனா மிதுன அட்சய லக்னமாக எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி எடுக்கும் பொழுது இந்த அட்சய லக்னத்திற்கு 10ஆம் இடத்திற்குரியவர் யார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குரு. அவர் எங்கே இருக்கிறாரு? அட்சய லக்னத்திலேயே இருக்கிறாங்க. லக்னாதிபதியாக இருக்கிற புதனும் அங்கேயே இருக்கிறாரு. அப்போனா இவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த எண்ணங்கள் அப்படிங்கிற வந்து அதிகமாக விதைக்கப்படும். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் 5, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் போய் உட்காந்துருக்கனால இங்கே என்ன ஆகுதுன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய முதலீடுகள் பண்ணணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. அதாவது தொழில் சார்ந்த முதலீடுகள் நிறைய பணத்தை வந்து டம்ப் பண்ணணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மிதுன லக்னம் எடுக்கும் பொழுது இப்போ இந்த பாப்பாவுக்கு வந்து சுவாதி 1ன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போனா இங்கே என்ன ஆகிடுதுன்னா இந்த காலங்களில் இவர் இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணி போகணும், பெரிய லெவலில் டெவலப் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கனால ஜாதகருடைய கவனமின்மையின் காரணமாக தொழில் சார்ந்த எதிர்பாராத வராக்கடன்கள் உருவாங்கிற தன்மை. 10க்கு இது 8ஆம் வீடு. சரிங்களா? அப்படி இருக்கனால கவனமாக இருக்கணும். இவர் என்ன மாதிரியான வேலை செய்யலாம்னா ஒரு தொழில் யாருமே செய்யாத தொழில். ஒரு இதை தொட்டால் அழுக்கு படியணும், கரை படியணும், வேர்த்து விறுவிறுத்து வேலை பார்க்கணும், சட்டையை கழட்டி போட்டு வேலை பார்க்குற மாதிரியான வேலை. பெட்ரோலியம் ப்ராடக்ட் சம்மந்தமானது தொட்டா கையில் அழுக்கு பிடிக்கும். ஆயில் கிரீஸ் சம்மந்தமானது தொட்டா அழுக்கு பிடிக்கும். சிமெண்ட் சம்மந்தமானது தொட்டா அழுக்கு படியும். இரும்பு கம்பிகள் சம்மந்தமானது தொட்டா அழுக்கு வரும். இப்படிப்பட்ட அழுக்கு வருகின்ற வேஸ்ட் சம்மந்தமான பொருள்கள், சரிங்களா? அப்படிங்கிற அந்த தன்மையில் இப்போ உதாரணத்துக்கு பழைய தகரம், இரும்பு பொருள்கள்பாங்களா, இப்படி வேஸ்ட்டு சம்மந்தமான பொருள்களை வந்து இவர் ஒரு தொழிலாக செய்ய முடியும். ஆனால் அப்படி செஞ்சால் தொழில் சார்ந்த வராக்கடன் வருங்கிற தன்மை இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு, சரிங்களா? ஒரு 4 ஆண்டு காலங்கள் இந்த பாப்பாவுக்கு வந்து சுவாதி 1, சுவாதி 2, சுவாதி 3, சுவாதி 4 முடிகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சரியாயிரும். இருக்கிற வேலையை அப்படியே கண்ணி பண்ண சொல்லுங்க, சரிங்களா? உடனே திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க இதற்கு முன்னாடி ஏற்கனவே கேட்டிருப்பாங்க. நேரம் அது வந்து காலையா மத்தியானமானு ஒரு நான் டைம் கேட்டிருந்தேன். அதனால் வந்து அவர் வந்து தெளிவாக அந்த இடம் போட்டிருக்கிறார். அதாவது அதிகாலையில் 12 மணி 12 நிமிஷம் போடுறார். அதாவது 20/10/1989 12:12 AM போடுறாரு. இதை எப்படி எடுக்க? 00:12 எடுத்தால் காலையில் வரும். 12:12 AM உச்சி பொழுதுனா அது வந்து பிஎம் மாறிடும். இது நம்ம எப்படி சொன்னால் தப்பாயிருமே. ஏன்னா பிறப்போல லக்னம் மாறிடும், எல்லாம் லக்னம் எல்லாம் மாறிடுமே. சந்தனாராஜ சார், நீங்கள் உங்களுடைய பிறப்புகால லக்னம் என்னன்னு சொல்ல முடியுமா? கமெண்ட் போடுங்க, நம்ம டக்குன்னு அதில் வருவோம். அதாவது குறிப்புகள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். தப்பாயினா தப்பாயிடும், சரிங்களா? அதாவது 12:12 AM போடுறாரு. 00:12 AMனு போடணும் ஒன்று. அப்படின்னா 12:12 PMனு போடணும் மத்தியானம். அதாவது பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், சரிங்களா? அரவிந்த் அப்படிங்கிறவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து சிறு வயசுலேருந்து ஒருத்தவங்க கூட வந்து நல்லா பழக்கம் இருக்குது, அவங்களே நான் திருமணம் முடிப்பேனா அப்படின்னு கேட்குறாங்க. 19/12/1995, 19/12/1995 மத்தியானம் 2 மணி 30 நிமிஷம் PM, சரிங்களா? விழுப்புரம். அரவிந்த் ஆண். ஐயா, எனக்கு சிறு வயதில் இருந்து தெரிந்த பெண் ஒருவருடன் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கா அப்படின்னு கேட்கலாம், இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து ஆன்சரே அப்படி வந்துடுது. கேள்வியும் நானே பதிலும் நானேங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குள்ளேயே பதில் ஒளிஞ்சிருக்கும்பாங்க நம்முடைய பதோடமூர்த்தி ஐயா. அது போல தான் அவருடைய கேள்வி. எனக்கு சிறு வயதில் இருந்து தெரிந்த பெண் ஒருவருடன் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா, அடுத்த வாரத்தை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இல்லையான்னு கேட்கக்கூடாது. வாங்க.
அதான் இல்லையான்னு கேட்டால் இல்லைன்னு பிரபஞ்சம் அடிச்சிடும். இருக்குதா அப்படின்னா ஆமாம் இருக்குது அப்படிங்க. இவ்வளோதான் மேட்ரு. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜென்ம லக்னங்கிறது வந்து மேசம். இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா கடகமாக போகுது. கடகத்தில் பூசம் 4 போகுது. பூசம் 4ங்கிறது நவாம்ச புள்ளி வந்து நமக்கு வந்து 5ல் போகும். அட்சய லக்னத்துக்கு 5ல் போகிறனால நம்மளுக்கு வந்து திருமணத்திற்கான உகந்த காலமாக எதிர்பாராத திடீர் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற தன்மையாக இருக்குது. 7க்குரிய சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். 7 8க்குரிய சனி பகவான் 8ல். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இயங்குற நட்சத்திரமாகவும் சனி பகவான் இருக்கிறனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மைகள் உண்டு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து அழகு மிளிர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து அட்சலக்கத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் ராகுவோட இணைஞ்சிருக்கனால நம்மளுடைய சொத்தை பார்த்து கல்யாணம் முடிக்கணுங்கிற தன்மையும், நம்மளோட அம்மாவின் அனுகிரகத்தால் கல்யாணம் முடிக்கணுங்கிற தன்மையும், இந்த 7ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறனால நம்மளோட படிப்பு, அழகு, அந்தஸ்து அனைத்துலேயும் குறைஞ்ச ஒரு தன்மையுடைய பெண் கிடைக்கிறதுக்கும் பிராப்தம் இருக்குது. அப்படின்னால நீங்கள் பழகிற பொண்ணு, உங்களை நேசித்த பொண்ணு, சிறு வயசுலேருந்து ஒன்றா விளாண்ட பொண்ணு, இப்படிப்பட்ட தன்மையில் அனைத்துலேயும் நம்மளோட கொஞ்சம் குறைஞ்சவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு வந்து பிராப்தங்கள் இருக்குது. சரிங்களா? எதிர்பாராத திடீர் திருமணமாக நடக்கும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து யாரோடனாலும் பழகலாம். கல்யாணம் அப்படிங்கிறது வந்து அம்மாவோட அனுகிரகத்தில் முடியணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், நம்மளுக்கு வந்து டக்குன்னு கல்யாணங்கிறது முடிஞ்சிடும். நம்ம மீண்டும் நாளைக்கு இன்னொரு லைவில் சந்திப்போம். நாளைக்கு 9:30 மணிக்கு கனெக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.